ஓம் சரவண பவ. உருவாய் அருவாய் உளதாய் இலதாய் மறுவாய் மலராய் மணியாய் ஒளியாய் கருவாய் உயிராய் கதியாய் விதியாய் குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே. Adithiyaswarnalakshmi யூடியூப் சேனல் அன்பர்கள் அனைவருக்கும் ஆத்மா வணக்கங்கள். இந்த பதிவு டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபைவ் ஆங்கில புத்தாண்டிற்கான சிறப்பு பலன்களை காணவிருக்கிறோம். ஏன்னா டுவெண்ட்டி ஃபைவ் வந்து எல்லோருமே ரொம்ப ஆவலாக எதிர்பார்க்குறோம். ஏன்னா சென்ற வருடம் பார்த்தீங்கன்னா டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபோர் வந்து கூட்டுத்தொகையே எட்டாக வந்திருக்கும். தமிழ் வருடத்தில் பார்த்தீங்கன்னா குரோதி வருடம். ஒவ்வொருவருடைய வாழ்க்கையிலும் நடக்காத விஷயங்களே கிடையாது. மிகப்பெரிய ஏற்றம் மாற்றம் பலவித சூழலை வந்து கண்டு கொண்டு வந்திருக்கிறோம். இந்த வருடம் பார்த்தீங்கன்னா அம்மா எல்லா கிரகங்களும் பெயர்ச்சி ஆகுறாங்க, எங்களுடைய வாழ்வாதாரம் எப்படி இருக்குன்னு ஒவ்வொருவருக்கும் ஐயம் அதிகமாக இருக்குது அப்படின்னு சொல்லலாம். பன்னிரு ராசிக்காரர்களுக்குமே. ஏன்னா இதில் சொல்லியிருக்கிற பகங்கள்லாம் வந்து நமக்கு எப்பவுமே வந்து கோச்சாரத்துல ஒரு முப்பதுல இருந்து ஒரு அறுபது சதவீதம் ஒத்து வந்தாலே பெரிய விஷயம். அவரவருடைய சுய ஜாதகப்படி தான் நம்மளுக்கு இதுல நிறைய சாதகமான பலன்களா இல்லை வந்து ஒரு சாதகம் இல்லாத சூழலா வந்து நம்ம ஆய்வு செய்து கொள்ள முடியும். இந்த வருடம் கர்ம கிரகங்கள்னு சொல்லக்கூடிய மிகப்பெரிய ஜாம்பவான்கள் இவங்க தான். சனி, ராகு, கேது, குரு இவங்க எல்லாம் வந்து கால சக்கரத்தின் ஒரு நல்ல இடத்துக்கு வந்து பிளேஸ் ஆகுறாங்க. இவங்களை நம்ம எப்படி ரிசீவ் பண்ணிக்கிறோம், இவங்களால நம்மளுக்கு வந்து அதிகமான ரொம்ப சந்தோஷம், ஒரு மனநிறைவான நிகழ்ச்சிகளா, இல்லை இவங்களால வந்து நம்ம கொஞ்சம் கேர்ஃபுல்லா இருக்கணுமா என்பதெல்லாம் இந்த பதிவுகளில் காணவிருக்கிறோம். எந்த ஒரு சூழலையும் நம்ம வந்து சிறப்பாக கடந்து வருவதற்கு ஒரு சிறப்பான மந்திரம் இருக்கு. கிரகங்கள் வந்து எப்பயும் வந்து அவங்க வேலையை அவங்க செய்வாங்க. இப்ப சனி பகவான் பயிற்சி ஆன உடனே ராகு கேது குருல நாங்களும் பயிற்சி ஆகிறோம்னு போட்டி போட்டுக்கொண்டு பயிற்சி ஆக போறாங்க. இவர் மார்ச்ல ஆக போறாரு, ராகு கேது குரு வந்து நம்மளுக்கு ஏப்ரல்ல மே மாசம் ஆயிடுவாங்க. அப்படி இருக்கும்பொழுது எல்லா சூழல்லையுமே பன்னிரு ராசிக்காரர்களும் ஒரே ஒரு தாரக மந்திரத்தை மட்டும் மனதுல வந்து பதிய வச்சுக்கோங்க, வேற ஒன்றும் கிடையாது. அது அப்துல் கலாம் ஐயாவுடைய பொன்மொழிகள். அவர் எவ்வளோ பெரிய ஒரு ஜீனியஸ், எவ்வளோ ஒரு பெரிய நல்ல ஆத்மான்றது நம்மளுக்கு தெரியும். ஐயா வந்து நம்மளுக்கு எளிமையா ஒரு ஐந்து வரிகளை சொல்லிட்டாங்க. எப்போ நீங்க படுக்கையை விட்டு எழுந்த உடனே இந்த வரிகளை நீங்க சொல்லிட்டு அன்றாட வேலையை வந்து நீங்க துவங்கும் போது ஒவ்வொரு நாளும் உங்களுக்கான ஒரு வெற்றி திருநாளாக அமையும். அந்த பொன்மொழிகள் என்னன்னு பார்த்துடலாம். I am the best, I can do it, God is always with me, I am a winner, today is my day. இதை வந்து நம்ம படுக்கையை விட்டு எழுந்த உடனே இந்த வாசகங்களை வந்து நம்ம வந்து ரைட் ஹேண்ட் பழக்கம் இருக்குது அப்படின்றவங்க ரைட் ஹேண்டை வந்து நெஞ்சில் வச்சுக்கிட்டு லெஃப்ட் ஹேண்டை வந்து நம்ம மேலே தூக்கிட்டு இந்த வாசகங்களை சொல்லணும். இதே லெஃப்ட் ஹேண்ட் பழக்கம் இருக்குது அப்படின்றவங்க லெஃப்ட் ஹேண்டை நெஞ்சில் வச்சுட்டு ரைட் ஹேண்டை மேலே தூக்கிட்டு சொல்லணும். அதை தாண்டி இன்னொரு வந்து சூப்பர் டெக்னிக் ஒன்று இருக்குது. நம்ம தோப்பு கரணம் போடணும். இருபத்தி ஓரு தோப்பு கரணம். இந்த தோப்பு கரணத்துக்கு பேர் என்ன தெரியுங்களா?
சூப்பர் பிரெயின் யோகா அப்படின்னு பேரு. இந்த தோப்பு கர்ணம் போட்டுட்டாலே இந்த வருடம் இருக்கக்கூடிய கிரகங்களின் சஞ்சார நிலைகளை நம்ம சூப்பரா ஆக்டிவேஷன் பண்ணிட்டு வந்துடலாம். ஒரு ஐம்பது வயதுக்குள்ள இருக்குது அப்படின்றவங்கெல்லாம் நம்ம கிழக்கு முகமாக நின்று நம்ம தோப்பு கர்ணம் போடுறோம். தோப்பு கர்ணம் போடும்பொழுது நாக்கு வந்து மேல் அன்னத்துல வந்து ஒட்டி இருக்கணும். அதே போல ஒரு நான் ஐம்பது வயதுக்கு மேல இருக்குது எங்களுக்கு அப்படின்றவங்களாம் வடக்கு முகமாக நின்று இருபத்தோரு தோப்பு கர்ணம் போடணும். அம்மா எங்களுக்கு வந்து அஞ்சு போடுறதே பெரிய விஷயமா அப்படின்றவங்க முதல்ல ஒன்று போடுங்க, ரெண்டு போடுங்க, மூணு போடுங்க, அஞ்சு போடுங்க, அப்புறம் பதினொன்று, பதினாலு, இருபத்தி ஒன்று, சின்ன குழந்தையிலேருந்து தொண்ணூறு வயது தாத்தா வரைக்கும் இதை வந்து பின்பற்றலாம், பண்ண முடியும். நம்மளுடைய மனசு தான் வந்து காரணம். இதை மட்டும் நீங்கள் பண்ணிட்டீங்கன்னா இந்த பொன்மொழிகள் அதுதான் வந்து நம்முடைய சுவிட்ச் வேர்ட்ஸ் அப்படின்னு சொல்லலாம். இது வந்து நம்மளை வந்து நம்முடைய உச்சி முதல் உள்ளங்கால் வரை நம்மளை வந்து சூப்பராக வந்து ஆக்டிவேட் செஞ்சிடும். அதே போல் நம்மளுக்கு இருக்கக்கூடிய அனைத்து தடைகளையும் நீக்கிடும். ஏன்னா கிரகங்களின் கோச்சார நிலைக்கு இது ரெண்டுமே வந்து எளிமையான ஒரு வாழ்வியல் பரிகாரங்கள் அப்படின்னு சொல்லலாம். இனிமே நம்ம பன்னிரு ராசிகளுக்கான ராசி பலன்களை அருமையாக காணலாம். மேஷ ராசி மேஷ லக்னத்திற்கான பலன்களை காணவிருக்கிறோம். டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபைவ் எப்படிமா எங்களுக்கு இருக்கும்? மேஷ ராசிக்கு ரொம்ப ஒரு அச்சுறுத்தல, ஒரு அச்சம், நிறைய அச்சுறுத்தல், அச்சுறுத்தலும் உண்டு, அச்சமும் உண்டு. ஏன்னா ஏழரை சனி வரப்போகுதே, ரொம்ப பயப்படுறோமா? ஏன் இந்த ஏழரை சனியை கண்டு பயப்படுறோம்? அதை நம்ம சனி பெயர்ச்சி பதிவுகளை பார்க்கலாம். இந்த வருடம் உங்களுக்கு வந்து ரொம்ப மேன்மையான காலம். அதை எப்படி வந்து நம்ம கையாளலாம்னு பார்க்கலாம். இது வரைக்கும் வந்து தொழிலில் ஒரு வளர்ச்சி இல்லை, என்னுடைய யோசனையை கேட்டு நிறைய பேர் முன்னுக்கு வந்துட்டாங்க அப்படின்னு நீங்க சொல்றவரா, இந்த வருடம் உங்களுக்கான வருடம். உங்களுடைய முயற்சி, உங்களுடைய திட்டம், உங்களுடைய செயலாக்கம் நல்லா வந்து ஒரு பொலிவு பெற்று திறம்பட நீங்க உழைக்கும் பொழுது தொழிலில் மிக அசாதாரண வளர்ச்சியை வந்து நீங்க அடைவீங்க. தொழிலுக்கு வந்து நிறைய தூரம் பிரயாணம், அலைச்சல் திருச்சல் இதெல்லாம் இருக்கும். அதெல்லாம் சந்தோஷமா ஏற்றுக்கணும். ஒன்னே ஒன்று தெரிஞ்சுக்கோங்க, தொழிலில் வெற்றி அடையணும்னா ஒன்று நம்ம வந்து பிடிச்ச தொழிலை செய்யணும், இல்லை கிடைச்ச தொழிலை நேசிக்கணும். என்னுடைய பதிவுகளை பார்ப்பவர்களுக்கு நான் சொல்லியிருக்கிறேன், எப்பயும் வந்து இளைஞர்கள் வந்து நீங்கள் கிடைச்ச வேலைக்கு தான், நான் எனக்கு பிடிச்ச வேலைக்கு தான் போவேன் அப்படின்னு இருக்கக்கூடாது. உங்களுக்கு எந்த வேலை கிடைக்குதோ அந்த வேலைக்கு வந்து நீங்கள் போயிடணும். ஏன்னா சனி எனும் காரகத்தை ஆக்டிவேஷன் செய்யணும்னு சொல்லியிருப்பேன். இந்த காலகட்டம் வேலையை வந்து மனமோந்து எடுத்துக்கோங்க, நேரம் பார்க்காதீங்க. உங்கள் வேலைக்கு வந்து எவ்வளோ நீங்கள் வந்து செய்யும் தொழிலே தெய்வம். அந்த வேலைக்குரிய மரியாதையையும் அதன் மீது நீங்கள் அதிக பற்றுடன் செயல்படும் பொழுது மணிக்கணக்கு பார்க்காம அந்த ஒரு தொழிலுக்கான முக்கியத்துவம் கொடுக்கும்பொழுது நீங்கள் மிகப்பெரிய லெவலில் வந்து உங்களுடைய வளர்ச்சி இருக்குன்னு சொல்லலாம். ஏற்கனவே நீங்கள் வேலைன்னு வந்துட்டா வெள்ளைக்காரன், வேலைக்கு தான் முக்கியத்துவம் கொடுப்பீங்க. மற்ற ஒரு விஷயத்துக்கு கூட செகண்ட் தான். Gets get set go away.
மேஷத்துடைய தாரக மந்திரமே அதான். ஒரு இலக்கை நிர்ணயிக்கும், அதை முடிச்சுட்டு போகும், அடுத்த ஒரு இலக்கை நிர்ணயிக்கும், அதை முடிச்சுட்டு போய்கொண்டே இருக்கும். அந்த மாதிரி இருக்கக்கூடிய நீங்க இந்த காலகட்டம் ஏழரை சனியை கண்டு அஞ்ச வேண்டாம். ஒரு பதினைந்து வயதுக்குள்ள இருக்கிறீங்கன்னா நல்லா வந்து நல்லா சாப்பிடுங்க, நல்லா தூங்குங்க, நல்லா ஆக்டிவா இருங்க. ஏதாவது வந்து ஒரு ஞாபக மருதிலாம் பிள்ளைகளுக்கு வருது அப்படின்னா நல்லா வந்து ஒரு இறை வழிபாடு, ஹயக்ரீவர் வழிபாடுலாம் வச்சு படிப்பை மேற்கொள்ளுங்க. உடல் ஆரோக்கியத்துல சின்ன சின்ன குறைபாடுகள்லாம் வந்துன்னா உடனே வந்து மருத்துவருடைய ஆலோசனையை பெற்றுக்கோங்க. ஒரு நாற்பது நாற்பத்தைந்து வயதுக்கு மேல இருக்கிறீங்கன்னா நல்லா நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி தான் தொழிலில் நீங்க போடக்கூடிய முயற்சிகளுக்கு ரொம்ப சிறப்பான பலன்கள். பாக்கியம் உங்களுக்கு ஆக்டிவேட் ஆயிடுச்சு. எல்லா விதமான பாக்கியங்கள், தொழில், திருமணம், வேலை வாய்ப்பு, இது வரைக்கும் உறவுகளில் இருந்த பிரச்சனை எல்லாமே ரொம்ப வந்து நல்ல பலன்களாக கிடைக்கும். முதல் திருமணத்துல பிரச்சனை அப்படின்றவங்களாம் இரண்டாவது திருமணம் வந்து உங்களுக்கு சிறப்பாக கை கொடுப்பது. உங்களுக்கு மே வரைக்கும் தான் ஒரு சில அப்படியே ஒரு ஸ்லோவாக அப்படியே போகும். செகண்ட் ஹாஃப்ல பிடிக்கும் பாருங்க ஒரு ஓட்டம், அது மிக அருமையான ஓட்டமாக இருக்கும் அப்படின்னு வந்து சொல்லலாம். இந்த காலகட்டம் மேஷம் வந்து புதிய முயற்சிகள், புதிய முதலீடுகள் இதெல்லாம் வந்து ரொம்ப ஜம்முன்னு செஞ்சுக்கலாம். அதற்கெல்லாம் உங்களுடைய ஜாதகத்தை ஆய்வு செய்து கொள்ளும்பொழுது ரொம்ப அருமையாகவே இருக்கும். அதே போல நம்ம ஐம்பத்தைந்து வயதுக்கு மேலே கடந்துட்டோம், நாங்கள் வந்து எங்களுக்கு இந்த காலகட்டம் அப்படின்றவங்க ரொம்ப எதிர்பார்ப்பு வச்சுக்காதீங்க, அழட்டி கொள்ளாதீங்க, டென்ஷன் ஆகாதீங்க. நான் ஒவ்வொரு நாள் வந்து கேஷுவலாக பயணித்தாலும் இறைவனுக்கு நன்றி சொல்லிடுங்க. மற்றபடி மாணவர்களாக இருந்தால் அவருடைய கெரியர்லேருந்து அவங்க படிப்புலேருந்து ஒரு சிறப்பான முன்னேற்றம். பெண்கள் மிகப்பெரிய தொழில் முனைவராக வரக்கூடிய வாய்ப்பு. மேஷம் வந்து அதை பெண்ணாக இருந்தாலும் ஒரு பத்து வருடம் ஆயிடுச்சு கல்யாணம் ஆகி, ஒரு பன்னெண்டு வருஷம் ஆயிடுச்சுன்னா கூட அவங்க உள்ளுக்குள்ள அதை தீ எழுந்து கொண்டே இருக்கும். நான் என்னுடைய திறமையை காட்டணும், நான் ஒரு ப்ரொஃபஷனில் இருக்கணும், நான் ஒரு வருமானம் சம்பாதிக்கணும்ன்ற ஒரு வேகம் உத்வேகம் இருந்து கொண்டே இருக்கும். இந்த மேஷம் அப்படிதான். அதை வந்து அதை சார்ந்தவர்களை வந்து காப்பாற்றணும். ஏன்னா செவ்வாயுடைய வீடு இல்லையா, கால சக்கரத்தின் துவக்கம் அப்படின்னு சொல்லியாச்சு. எந்த ஒரு துவக்கத்திற்கும் மேஷம் வந்து சிறப்பாக செயல்படும் சொல்லியாச்சு. இந்த வருடம் உங்களுக்கு அனைத்தும் சிறப்பான பலன்கள். பன்னெண்டில் இருக்கக்கூடிய சனி உங்கள் உடல் ஆரோக்கியத்தை வந்து நல்லா பார்த்துக்கணும்னு சொல்றாரு. செலவு கண்டிப்பா உண்டுன்னு சொல்லியாச்சு. அப்ப என்ன பண்ணணும் அப்படின்னா நிறைய ட்ரஸ்ட் ஈடுபாடு வேண்டும். சந்தோஷமா வந்து நாலு பேருக்கு தான தர்மம் பண்ணலாம். ஹாஸ்பிட்டல் செலவு பண்றதுக்கு நம்ம வந்து ரொம்ப யோசிப்போம்ல, அந்த மாதிரி மன கஷ்டம் இல்லாம தாராளமா நீங்களே வந்து living to giving, gratitude is attitude. ஏன்னா ரெண்டாம் இடத்தை வந்து சனீஸ்வர பகவான் பார்ப்பாரு. அப்ப இது நாள் வரைக்கும் வேலை வேலைன்னு ஓடினவங்க கூட இப்ப குடும்பத்து மீது பற்று, குடும்பத்தின் மீது பாசம் இதெல்லாம் கொஞ்சம் கூடுதலாகவே இருக்கணும். ஒவ்வொரு வருவாய்க்கும் நன்றி வருவாய்க்கும் நன்றி சொல்லணும். தொழிலில் அதிகப்படியான உழைப்பு, அதில் இருக்கக்கூடிய சிரமங்களை பார்க்காமல் கடந்து வரும்பொழுது உங்களுடைய விரயம் மட்டுப்படும். இந்த காலகட்டம் எடுத்துட்டு போய் பெரிய முதலீடுலாம் போடுறதெல்லாம் போடாதீங்க. உடல் உழைப்பு தான் எங்க கிரகங்கள் வந்து உங்களை வந்து கேட்குறாங்க. அதே போல நீங்க விருப்பமாக அந்த ட்ரஸ்ட்டுக்கு ஈடுபாடு கொண்டு நீங்க வந்து உங்களுடைய வருமானத்துல பத்து பர்சன்ட் வந்து நீங்க கொடுத்துரும் பொழுது வருமானம் எங்கிருந்து தான் வரும்னு தெரியாது. அந்த மாதிரி ஒரு அதிகப்படியான வருவாய் பெறும். மற்றபடி உங்களுடைய உடல் ஆரோக்கியத்தை நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி தான் regular exercise twenty four into செவனில் ஒன் ஹவர் எடுத்துக்கணும். உணவு பழக்க வழக்கங்களை முறையாக கையாளணும். ஹெல்மெட் இல்லாமல் இந்த காலகட்டம் வெளியில் சொல்லக்கூடாது. எலும்பு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள், கால்சியம் டெஃபிஷியன்சி வந்துடும். அப்போ எல்லா எலும்புகளும் உங்களுக்கு கை கால் மூட்டு வலியிலேருந்து, பேக் பெயின்லேருந்து, முதுகு தண்டுவடத்துலேருந்து, ஷோல்டர் பெயின்லேருந்து இதில் எல்லாம் ரொம்ப அலர்ட்டாக இருக்கணும். குழந்தைகள் நலம் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் வந்து ரொம்ப வந்து நம்ம வந்து கொஞ்சம் விட்டு கொடுத்து நம்ம வந்து கொஞ்சம் லாவகமாக நம்ம இந்த காலகட்டம் வந்து கையாளணும். உறவு லவ் விஷயத்தெல்லாம் ரொம்ப எதிர்பார்ப்பு வச்சுக்காதீங்க. யுனிக்காக உங்களுடைய கடமைகளை செஞ்சுட்டு கடந்து வந்துருங்க. எல்லா விதமான பலன்களும் ரொம்ப சிறப்பாக இருக்கும். முயற்சியை போட்டுட்டு அதற்கான ரிசல்ட்டை எதிர்பார்க்காம கடந்து வரும்பொழுது மேஷம் மிக சிறப்பாக பயணிக்கும் அப்படின்னு சொல்லலாம். ரெண்டே வழிபாடு தான். ஒன்று பிள்ளையார்பட்டி கற்பக விநாயகர் வழிபாடு. கருப்பு விநாயகர் வைத்து வழிபடுவது உங்களுக்கு இருக்கக்கூடிய எல்லா கண் திருஷ்டிகளையும் போய்க்கிடும். இப்போ உங்களுடைய வளர்ச்சி அபா அபார வளர்ச்சியா இருக்கும். அது வந்து நான் கண்படும் இல்லையா, அது சொல்லுவாங்க இல்லையா, கல்லடி பட்டாலும் கண்ணடி படக்கூடாதுன்னு சொல்லிட்டு. அதற்காக அதற்கப்புறம் திருச்செந்தூர் முருகப்பெருமானையோ இல்லை நீர்நிலைகளுக்கு அருகில் உள்ள ஆலயங்களுக்கு சென்று வழிபடுவதோ, திருவானைக்காவல் நம்ம வந்து ஜம்புகேஸ்வரரையும் அகிலாண்டேஸ்வரியையும் நேரம் கிடைக்கும் பொழுது வணங்கிவிட்டு வரும்பொழுது மிக சிறப்பான பலன்களை காணலாம். எவ்வளோக்கு எவ்வளோ நீங்கள் வந்து கோயிலுக்கு போக நேரம் இல்லைன்னா கூட நிறைய தான தர்மம் பண்ணுங்க. மாற்றுத்திறனாளியிலேருந்து, கீழ்மட்ட மக்கள்லேருந்து, தூய்மை பணியாளர்கள்லேருந்து இந்த மாதிரி செய்யும் போது கூட வாழ்வில் வந்து மிகப்பெரிய லாபத்தை வந்து காணக்கூடியவர்கள் என் மேஷ ராசி லக்னக்காரர்கள் அப்படின்னு சொல்லலாம். இந்த பலன்கள்லாம் கோள்களின் கோச்சார நகர்வை வைத்து சொல்லப்பட்டிருக்கு. உங்க சுய ஜாதகத்துல இப்ப என்ன தசாபுத்தி நடக்குது, அது எதற்காக உங்களுக்கு வந்து வலு சேர்க்க போகுது, முதல்ல வந்து உங்களுக்கு திருமணம் குழந்தை பாக்கியமா இல்ல பொருளாதாரத்தை கொடுக்க போகுதா என்பதற்கெல்லாம் உங்க சுய ஜாதகத்தை ஆய்வு செய்வதன் மூலம் மட்டுமே நாம் தெள்ள தெளிவாக அறிந்து கொள்ள முடியும். மேஷ ராசி லக்னக்கார அன்பர்களுக்கு என் மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன்.